சார் வணக்கம் சார். Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு ஸ்கார்பியோ, அட்டகாசமா ஒயிட் கலர் ஸ்கார்பியோ வந்து பாருங்க. ஒரு சொல்கிறத விட ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு அண்ணன் வீட்டில் போனேன். இந்த ஸ்கார்பியோ வந்து பார்த்தோம், சேல்ஸ் பண்ணி கொடுன்னு சொன்னார். அவர் சொன்னார் ஒரு விஷயம், நான் சொல்கிறேன் பாருங்க அம்மா. ஏன்னாக்கா ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்ட்ரு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். இந்த வண்டி எடுத்துக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு லட்ச ரூபா கொடுத்து எடுத்துக்கிறாரு. வண்டியை எடுத்து ஒரு ஒரு வருஷம் ஆயிருக்குது. என்னண்ணா அவ்வளோ ரேட்டு கொடுத்து எடுத்துனா, நான் என் குழந்தை மேலே ஆணியாக சொல்கிறேன்னா அப்படின்றாரு அவர். அதை நான் வேறு மாதிரி சொல்கிறேன் பாருங்க. அவ்வளோ அருமையாக நச்சுன்னு பாரு வண்டிங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனரு, பக்கா own board, diesel top model V L X நல்லாயிருக்கும் பாருங்கள். A C, power steering, power window, central lock, back wiper, வண்டி அருமையாக இருக்கும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஹாக் இன்ஜின் சொல்லுவாங்க. அருமையான. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரரூபா அஞ்சு ரூபாலாம் போயினுக்குது இன்றைக்கி மார்க்கெட்டு. என்ன சொன்னார், இந்த ரேட் சொன்னார். நாலாயிரம் ரூபாய் இல்லை, நாலே கால் இல்லை, நாலு ரூபாய் இல்லை, வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கிடையாது. மூணு தொண்ணூறும் கிடையாது, மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கிடையாது, வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கிடையாது, வெறும் மூணு அறுபதுக்கு நான் தர்றேங்க டீசல். எப்படியா இந்த வண்டி யாருமே தர ரேட்டை மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு எட்டு ஒம்பது யாருன்னா குத்துட்டும் பார்க்கலாம். நிச்சயமாக சொல்கிறேன் சார், என் குழந்தை மேலே ஆணியாக சொல்கிறேன் சார், என் மச்சிச்சி மேலே ஆணியாக சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்ல சொன்னார் எங்கள் அண்ணன். எப்படியா என் குழந்தை மேலே ஆணியா வெறும் மூணு அறுபதுக்கு நான் தர்றேங்க டீசல். எப்படியா நச்சுன்னு பாருங்க, என் குழந்தை மேலே ஆணியா. ஏன்னா எனக்கு குழந்தையும் கிடையாது, எனக்கு மச்சிஞ்சும் கிடையாது, எனக்கு குழந்தையும் கிடையாது, மச்சிஞ்சும் கிடையாது. அதெல்லாம் தைரியமாக சொல்லலாம். அவர் சொன்னது நோ, என் குழந்தை மேலே ஆணி ஆறு லட்சம் ரூபாய் எத்தனான்றாரு. அந்த ஊர் பக்கத்துனா சேலம் ஈரோடுனா குழந்தைன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊர் பக்கத்துனா சென்னை பக்கத்துல மச்சின்னு சொல்லுவாங்க. என் மச்சிஞ்சு மேலே ஆணியா இந்த வண்டியா வெறும் மூணு இருக்கிற தரங்க டீசல். உள்ள என்ட்ரி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான். சூப்பராக பாருங்கள். A C, power steering, power window, central lock, அவ்வளோ அருமையாக சார். என்ன தெரியல, குழந்தை மேலே அவ்வளோ பாசம் பழகுது, அவ்வளோ அருமையாக சொல்லிட்டார் வண்டியை. சரியான வண்டி சார். ஏசி சார் நாளைக்கு வெள்ளிக்கிழமை மிஸ் பண்ணுறாதீங்க. வேணுன்றவங்க வந்து டக்குன்னு பணத்தை கட்டு தூக்கிடுங்க. வண்டி வந்து ஃபேன்சி நம்பரு விட்றாதீங்க. T N twenty one Kanchipuram number வண்டி, சென்னை வண்டி வண்டி கிடையாது. வண்டி பத்துனாக்கா இருபத்தி ஏழு இருபத்தெட்டு. யாருமே பாருங்க, இன்றைக்கி மார்க்கெட் நாலாயிரம் ரூபா போய் நிற்குது. வெறும் மூணு லட்சத்தி அறுபது ரூபா சொல்லிக்கிறேன். சீப் அண்ட் பெஸ்ட்டு எடுத்துங்க. பாருங்க உள்ள பாருங்க, ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ உள்ளே பாருங்க. சீட்டு சார், சீட் கவர் மட்டும் ஒன்று போட்டுங்க சார். தேவையில்ல ஒன்றா போட்டுக்கலாம். சீட் கவர் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் வண்டி.
உள்ளே பாருங்கள், அவ்வளோ அருமையாக சார், பாடி தெளிவாக இருக்குது. A C, power steering, power window, central உள்ள டிவி பாருங்கள், டச் ஸ்கிரீன் செட்டு இது பாருங்கள். ஆக்கு இன்ஜினு, இன்ஜின் ஆறே தெரில, செம்மையாக இன்ஜின், செம்ம எமாக் எமாக் இன்ஜின் சூப்பராக பஸ் வண்டி. புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, இந்த வார்த்தையே இருக்கக்கூடாது சார். என்ன இன்ஜினு? எமாக். பாருங்கள் வண்டி நல்ல வண்டி. இப்போவும் சொல்கிறேன் இப்போவும் சொல்கிறேன் பாருங்கள். பெத்த தாய் தான் விட்றாதீங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை சிறப்பான அன்னதானம் முடிச்சுட்டு வருவேன். இந்த வண்டியை நீங்கள் வந்து காலைல யார் வந்தாலும் டக்குன்னு தூக்கிடுங்க. நிறைய வண்டி வர வந்து இது காட்டுறேன். ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஸ்ட்டு எஃப்சின்ஸ் மட்டும் எடுக்கணும். ஒரு நாலாயிரம் எஃப்சிக்கு வரும். இன்சூரன்ஸ் ஒரு ஒம்பதாயிரம், ஒரு பன்னெண்டு ரூபா கூட நானே எஃப்சி பண்ணி கொடுத்துட்றேன். டிவி ஓவன் பண்ணி கொடுத்துட்றேன். விட்றாதீங்க. எமாக்கு இன்ஜின் இங்கே ரேட்டு வந்து வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு என் மச்சின்ச்சு மேலே ஆணையா வெறும் மூணு அறுபதுக்கு நான் தரேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. டீசல் இன்னும் நிறைய வண்டி காட்டுறேன் பாருங்க. இந்த பீட்டு பாருங்க, சீப் அண்ட் பெட்டர் சிம்பிளாக காட்டுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர். நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்து நான் தரேன். கிட்ட வாங்க, ஒன்று ஐம்பத்தஞ்சு கொடுத்துருவேன். இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, வெறும் ரெண்டே கால் ரூபா சொல்கிறேன். கிட்ட வாங்க, கம்மி தான் தந்துடுறேன். இந்த வண்டி பாருங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் தர்றேங்க. இந்த வண்டி பாருங்க, ரெண்டே கால் தர்றேங்க. அட்டாசம் வண்டி விட்டுறாதீங்க. இந்த வண்டி பாருங்க, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு நான் தர்றேங்க. இந்த புண்டை பாருங்க இருக்குது, அட்வான்ஸ் போட்டு போயிடறாங்க. காசு வரல வேணுன்ற நாளைக்கு காலைல வாங்க, இன்னும் கம்மியான தர்றேங்க. டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார். துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு, இது கல்யாண மண்டபம் சார், இது விஜிஆர்னு சொல்லிட்டு இது பாருங்க. அப்படியே நடந்தே வரல எல்லாம். மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு இது பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலாய்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மது கார் கன்சல்டி பாருங்க, இடம் பாருங்க. அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா காட்டு இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்கள், இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன் போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.